விளாங்குடியில் கட்டப்படவுள்ள அங்கன்வாடி மையம், நியாய விலைக் கடை, ஆழ்துளை கிணறு உள்ளிட்ட பணிகளுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே. ராஜூ அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார், பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்லூர் கே. ராஜூ கூறுகையில்,
பேசுறதுக்கு ஜல்லிக்கட்டு மைதானம், அவங்க அப்பா பேருக்கு ஒரு நூலகம், இது அமைத்தா போதுமா? நூலகம் வேணும், ஆனால் மக்களுக்கு முதல்ல அடிப்படை இல்லை. அதே மாதிரி ஜான் பென்னிக்குக்கு இந்த 5 மாவட்ட விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் குடிநீர் ஆதாரமாக இருக்கும் முல்லை பெரியார் அணையை கட்டி கொடுத்த அவருக்கு வந்து அவர் வாழ்ந்த இடம் வந்து அந்த கலைஞர் நூலகம் பக்கத்தில் தான் சொல்கிறாங்க. நீண்ட நாள் இங்கே வாழ்ந்து மதுரை மக்களுக்கு சேவையாற்றியவர், ஒட்டுமொத்த மதுரை மக்களுக்கும் மதுரை மாவட்ட மக்களுக்கும் அவருடைய நினைவு, அவருடைய வாழ்ந்த இல்லத்தை நினைவில்லமாக மாற்றிருக்கலாம். அதுவும் இந்த அரசாங்கம் செய்யலை. அவருக்குன்னு ஒரு மார்பளவு சிலையை போய் இங்கேருந்து அவர் பிறந்த ஊரில் லண்டனில் போய் அமைச்சு வெறும் 37 லட்சம் ரூபாய்க்கு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதுதான் அவங்க சாதனை இந்த இவருக்கு, நம்ம ஜான் பென்னிக்குக்கு. ஆனால் எங்கள் அம்மா மணிமண்டபம் பல கோடி ரூபாயில் மணிமண்டபம் அமைச்சாங்க. பல்வேறு வளர்ச்சி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடின்றவங்க. எங்களுடைய எடப்பாடியார் அரசு விழாவாக அறிவித்தார். ஆனால் இந்த அரசு ஒன்றுமே செய்யலைன்றது வருத்தமானது. அது.